வணக்கம். அனைத்து நாடுகளுக்குமான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பதிமூன்று திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இந்த அறிக்கை பதிவு செய்யப்படுவதற்கான காரணம், வட இந்தியாவிலும் சரி, ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட தென் இந்தியாவிலையும் சரி, ஒட்டுமொத்த இந்திய தேசத்திலும் அண்டை நாடாம் இலங்கை, மாலத்தீவு, சிங்கப்பூர், மலேசியா மற்றும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஓமன், ஏமன், அரபு நாடுகள், பல்வேறு தென்கிழக்கு தெற்காசிய நாடுகளிலிருந்தும் நிறைய கேள்விகள் வந்திருக்கிறது. குறிப்பாக அதிகம் வந்திருப்பது இலங்கை மற்றும் வட இந்திய பகுதிகள், சிங்கப்பூர், மலேசியா, புருனே. இன்றைக்கு முதல்ல இந்தியாவை பார்ப்போம். தென்மேற்கு பருவமழை மிக வேகமாக பின்வாங்கி வந்து கொண்டிருக்கிறது. ஆந்திர பிரதேசத்தில் ஒரு காற்று சுழற்சி நீடிக்கிற காரணத்தினாலே ஆந்திர பிரதேசத்தில் மழை இருக்கும். அதே போல் குமரிக்கடல் மற்றும் அரபிக்கடல் கேரளாவோட எல்லையோர பகுதியில், கேரளாவோட கடலோர பகுதிகளில், லட்சத்தீவு கேரளா இடைப்பட்ட தென் கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் நீடித்து கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். இன்றைக்கு எங்கே அதிக மழைப்பொழிவை கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவோட கிழக்கு பகுதின்னு சொல்லலாம். அதாவது மெகபூப் நகர், ஹைதராபாத்துக்கு கிழக்கே வரங்கல் மற்றும் ராமகுண்டம், அப்படியே கம்மம், விஜயவாடா, காக்கிநாடா, பீமவரம், அமலாபுரம், ஏனாம், நர்சாபூர், மச்சூலிப்பட்டினம் இந்த பகுதி, ராஜமுந்திரி, ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசத்தின் மசூலிப்பட்டினத்திற்கு வடக்கே உள்ள பகுதிகள் மற்றும் தெலுங்கானாவின் கிழக்கு பகுதி. மேலும் விசாகப்பட்டினத்திலிருந்து வடக்கே உள்ள ஆந்திர பிரதேசத்தின் ஒடிசா எல்லையோரமும் உண்டு. அதே போல் புவனேஸ்வர் உள்ளிட்ட கோபால்பூர் உள்ளிட்ட ஒடிசா கடலோர பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு உறுதி. தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கேரளா, தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் மதியத்தில் ஆங்காங்கே வெப்பச்சலன மழை டெல் மாவட்ட டெல்டா மாவட்டங்களில் தொடங்கி இந்த மழைப்பொழிவு மாலையில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும், தெற்கு ஆந்திராவிற்கும் கொடுக்கும். தெற்கு ஆந்திரா கடலோர இன்றைய மழைப்பொழிவு மாலை இரவிலே நள்ளிரவிலே தெற்காந்திர பிரதேசத்திற்கும் தமிழ்நாட்டின் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் கொடுக்கும் பொழுது ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசத்திற்கும் கொடுக்கும். அதாவது ஆந்திர பிரதேசம் நம்மனாலே பெரும்பாலும் கடலோரமும் வடகடலோரமும் சட் தெற்கும் தான் இருக்குது. தெலுங்கானாவிற்கு குறைவாகவும், தெலுங்கானாவுக்கு ஹைதராபாத்துக்கு கிழக்கே மழைப்பொழிவு, ஹைதராபாத்துக்கு மேற்கே மழை வாய்ப்பு குறைவு. சரி, இந்த நிலையில் இலங்கைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு முற்பகலில், அதாவது மதியத்தில் இலங்கையோட தென் மேற்கு பகுதி, அதாவது கடலோரமும் கொழும்பும் இல்லாமல் அனுராதபுரமும் இல்லாமல் இடையில கண்டி கொழும்புக்கு உள்ளே உள்ள மலைப்பகுதிகள் அப்படி சொல்லலாம், மலைப்பகுதிகளில் நல்ல மழை காத்திருக்கு இலங்கைக்கு இன்றைக்கு முற்பகலில். மாலை இரவில் இன்னும் கூடுதல் மழைப்பொழிவு இருக்குது இலங்கையில். தலைமன்னார் உட்பட யாழ்ப்பாணம் உட்பட இந்த கிழக்கு கரை மட்டும் ஒதுக்கும். அதாவது முல்லைத்தீவு, திரிகோணமலை, இந்த அம்பாறைக்கு கிழக்கே உள்ள கடலோர கிழக்கு கரை மட்டும் ஒதுக்கும். ஆனால் மேற்கு பகுதியில் கனமழை இருக்குது. மேற்கு பகுதி ஏன்னா காற்று சுழற்சி குமரிக்கடல் மற்றும் அரபிக்கடலோட கேரள கடலோரம் இருக்கிறதுனால இந்த காற்று வந்து இங்கே கிழக்கு பகுதி மேற்கு பகுதியில் ஏற்றுகிறது, மேற்கு பகுதியில் ஏற்றுகிறது. ஆனால் இது படிப்படியாக கிழக்கு பகுதிக்கும் வந்துடும். நாலாம் தேதியிலிருந்து, சரி மன்னிக்கவும், பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதியிலிருந்து பரவலாகிவிடும் ஒட்டுமொத்தம். தாம் அதாவது படிப்படியாக நாளுக்கு நாள், இப்போ இருபது இன்றைய விட நாளைக்கு தெலுங்கானாவுக்கும் கிடைக்க தொடங்கிடும் மழை. கர்நாடகாவின் ஒட்டுமொத்த பகுதி, ஆந்திர பிரதேசம் ஒட்டுமொத்த பகுதிக்கும் நாளைக்கு கிடைச்சிரும். பிறகு அப்படியே பார்த்தீங்கன்னா தீபாவளி நாள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் தெற்கு மகாராஷ்டிரா, தெலுங்கானா, ஒடிசாவின் தெற்கு பகுதி, ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, தமிழ்நாடு ஃபுல்லாகவே கிடைக்கும். புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் எல்லாமே. ஆக அடுத்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா இந்த மாத இருபத்தி ரெண்டாம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு தேதிகளில் ஒரு வலுவான நிகழ்வாக வருது. இந்த வலுவான நிகழ்வுக்கு முன்னாடியே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்கிற மழையே பெய்யும் இடத்துல வலுத்தும் அருகருகே ஒதுக்கியும் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களில் அடுத்தடுத்த நாளும் பொழியும். ஆந்திர பிரதேச கடலோரத்திற்கு அந்த நிகழ்வு இறுதியில் வந்து கரை கடக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் கரை நெருக்கமாக வந்து தமிழ்நாட்டின் கரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்துட்டு தமிழ்நாட்டுக்கும் மழைப்பொழிவை கொடுத்துட்டு பிறகு ஆந்திர பிரதேச கரையை கடந்து அரபிக்கடலுக்கு போகும். ஆக கடலோர ஆந்திர பிரதேசம், தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளாலாம், புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம்லாம் நல்ல மழை காத்திருக்கு வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு. அடுத்தபடியாக இலங்கைக்கும் அதே போல தான் வரக்கூடிய நாட்களில் மழையின் தீ அளவு தீவிரமாகும். இலங்கையோட ஒட்டுமொத்த பகுதிக்கும் மழை உண்டு. ஒதுக்கி ஒதுக்கி இப்போ பதினஞ்சாம் தேதி வரை பெய்தாலும் பதினாறு பதினேழுலேருந்து ஒதுக்குதல் குறையும். தீபாவளிக்கு பிறகு தீவிர மழையாகிவிடும். நல்ல மழை பொழிவு இருக்கிறது. நவம்பர் டிசம்பர் இன்னும் அதிக மழை. இந்த ஆண்டு ஒட்டுமொத்த தென் தமிழ் தென் மாநிலங்களுக்கே நல்ல மழை பொழிவை கொடுக்கும்.
த குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, கடலோர ஆந்திர பிரதேசம், தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு கர்நாடகாவில் நிறைய மழை. தெலுங்கானா வரைக்கும் கூட அப்பப்போ மழைப்பொழிவு எட்டும். அந்த அளவிற்கு வலுவான நிகழ்வும் இருக்குது. சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும். தென் மாநிலங்கள் முழுவதுமே வடகிழக்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். அதில் தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, காரைக்கால், மாஹே அதிகமான மழை இருக்கும் இலங்கைக்கும். அடுத்தபடியாக சிங்கப்பூர், மலேசியாவை பார்ப்போம். சிங்கப்பூர் மலேசியா பொறுத்த வரைக்கும் மாலை இரவு மழைப்பொழிவு. இன்றைக்கு கூட ம சிங்கப்பூருக்கு பெருசாக இருக்காது. ஆனால் மலேசியாவின் வடக்கு பகுதி எல்லாம் நல்ல மழை இருக்கும். வரக்கூடிய நாட்களில் சிங்கப்பூர், மலேசியா ஒட்டுமொத்த தெற்காசியாவிற்கு நல்ல மழை இருக்குது. தென்கிழக்காசியா, தெற்காசியாவில் நல்ல மழை இருக்குது. எல்லா நாடுகளுக்குமே இருக்குது. காரணம் என்னென்னா நிகழ்வுகின் நிகழ்வுகள் எல்லாமே இந்த நாடுகள் வழியாக தான் வங்கக்கடலுக்கு வரணும். பசிபிக் பெருங்கடலிலிருந்து வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் வழியாக, தாய்லாந்து வழியாக, மலேசியா, சிங்கப்பூர் வழியாக, இந்தோனேஷியா வழியாக, புருனே வழியாகத்தான் வரணும். அதனால் மழைக்காலம் தொடங்கிவிட்டது. ஏற்கனவே பெய்தது தென்மேற்கு பருவமழை, இப்போ பெய்வது வடகிழக்கு பருவமழை. நிகழ்வுகள் வந்து ஏற்கனவே பெய்தெல்லாம் ஜப்பான் போணுச்சு, தாய்லாந்து போணுச்சு, ஹாங்காங் போணுச்சு, சீனா போனது, வியட்நாம் போனது. இனிமேல் வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் வழியாகவும் தாய்லாந்து வழியாகவும், பிறகு மலேசியா, சிங்கப்பூர் வழியாகவும் வரும். ஆகவே மழைக்காலம்தான் இனிமேல் ஆசிய நாடுகளுக்கு. ஒட்டுமொத்த வரக்கூடிய எட்டு நாளை பார்க்கும் பொழுது ஆசியாவிலேயே அதிக மழைன்னா அது தமிழ்நாடு, அது தென்னிந்தியா மற்றும் மலேசியா, தாய்லாந்து, வியட்நாம், அதே போல் தாய்வான், தாய்வானுக்கும் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. அடுத்தபடியாக அமெரிக்க பக்கம் போகும். ஏற்கனவே நம்ம சொன்னோம், அமெரிக்க பக்கமும் வெப்பம் உயர்ந்திருக்கு அப்படின்னு. அங்கே கலிஃபோர்னியா உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழை உண்டு. ஆனால் வெப்பம் உயர்ந்திருக்கு தவிர ஆசியாவை விட வெப்பம் அதிகம் கிடையாது. வெப்பத்தை கடத்தி கொண்டு ஆசியா பக்கம் வருது. உயர உயர வெப்பம் ஆசியா பக்கம் கடத்துறதுனால எல்னினோ உருவாகாமல் லானினோவே இருக்குது. உயர்கிற வெப்பம் அப்பப்போ அமெரிக்காவோட கலிஃபோர்னியா உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த வறட்சியெல்லாம் விலகிடுச்சு. அங்கே லாஸ் ஏஞ்சல்ஸ்லாம் மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். கொஞ்சமாவது ஒரு இடைவெளிக்கு பிறகு மழை இருக்கும். அதிக மழைன்னு பார்த்தீங்கன்னா மெக்சிகோ, மெக்சிகோ கடலோரம், ஒட்டுமொத்த தென் அமெரிக்க நாடுகள் கனமழை. தென் அமெரிக்காவோட பல்வேறு பகுதிகள் கனமழை இருக்கும். இது ஏற்கனவே நீண்ட காலமாக தான் இருக்குது. தென் அமெரிக்கா நிறைய மழைப்பொழிவை கொடுத்துட்டு தான் இருக்குது. தென் அமெரிக்கா, ஈக்குவடார், பெரு எல்லாமே, வெனிசுலா, கொலம்பியா எல்லாமே நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு தான் இருக்குது. இன்னமும் மழை தொடருது. நல்ல மழை, மழைப்பொழிவுனால் காடுகள்லாம் செழித்து கொண்டிருக்கிறது அங்கே. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட பிற மாகாணங்களை பார்ப்போம். வரக்கூடிய நாட்களில் மெல்ல மழைப்பொழிவு நியூயார்க், வாஷிங்டன் பகுதிக்கு தொடங்கும். பெருசாக இருக்காது, அளவாக இருக்கும். அதே நேரத்தில் வரக்கூடிய ஒரு வாரம் கழித்து அமெரிக்காவோட மழைப்பொழிவு தீவிரமடைய போகுது. குறிப்பாக அலபாமா, அதனின் சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய நியூ ஆர்லின்ஸ் மாகாணங்கள் மற்றும் பல்வேறு மாகாணங்களுக்கு நல்ல மழை இருக்க போகிறது. இன்னும் ஒரு நான்கு நாட்கள் கழித்து நான்கு நாட்கள் கழித்து அமெரிக்காவோட பல்வேறு மாகாணங்களுக்கு மழைப்பொழிவு அளவு தீவிரமடையும். அதே போல தான் தென் அமெரிக்க நாடுகளுக்கும் தீவிரமடையும். சரி, அடுத்தபடியாக மத்திய தரைக்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகள், ஐரோப்பிய நாடுகள்லாம் பார்ப்போம். ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது இன்றைய மழைப்பொழிவுன்னா அது நார்வே கடற்கரையோர பகுதிகளில் தான் மழைப்பொழிவு இருக்கும் நார்வே பகுதிக்கு. பிறகு அப்படியே படிப்படியாக மழைப்பொழிவு நார்வே மட்டுமில்லாமல் உள்ளேயும் தொடங்கும். ஐரோப்பிய நாடுகளின் உள்ளே பகுதி ஸ்வீடன் மற்றும் ரஷ்யா வரைக்குமே மழைப்பொழிவு தொடங்கும். இந்த மழைப்பொழிவு ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகளுக்கும் வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் இருந்து கொண்டிருக்கும். குளிருக்கிடையே மழை, கடும் குளிர் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மத்திய தரைக்கடல் பகுதி வழியாக வரக்கூடிய மேற்கத்திய இடையூறு, அது இத்தாலி, இத்தாலி வழியாக மத்திய தரைக்கடல் உள்ள வழியாக அப்படி இமயமலை பகுதிக்கு ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். இதனால் மத்திய தரைக்கடல் பகுதி சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய, அது மத்திய தரைக்கடல் பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளுக்கும் மழை இருக்கும். அந்த மழை, அந்த நிகழ்வு இமயமலை வரைக்குள்ளே இடுப்பு இடைப்பட்டத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே மழை இருக்கும். ஆனால் சவுதி அரேபியா உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இல்லை, குளிர் மட்டும்தான். ஹை ப்ரெஷர் இருக்குது. பகலிலே கடும் வெயில். எவ்வளோ வெயில் பார்த்தீங்கன்னா மிக கடுமையான வெயிலாக இருக்கும். அரபு நாடுகளுக்கு எந்த நாட்டுக்கும் மழை வாய்ப்பு இல்லை, ஹை ப்ரெஷர் இருக்கிற காரணத்தினால குளிர் இருக்கும். குளிர், வெயில், தெளிவான வானம் இப்படித்தான் இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க நாடுகள். ஆப்பிரிக்க நாட்டில் பார்த்தீங்கன்னா சோமாலியா நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது. சோமாலியாவை விட சோமாலியா கூட உடனடியாக மழைப்பொழிவு இல்லை. சோமாலியாவிற்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய சோமாலியாவிற்கும் மழை உண்டு, தெற்கு சோமாலியா மழை உண்டு. அப்படியே ஒட்டுமொத்த வடக்கு வட மேற்கு ஆப்பிரிக்காவோட உகாண்டா, உகாண்டாவிற்கு கிழக்கே உள்ள நாடுகள், டான்சானியாவுக்கெல்லாம் மழை இருக்காது. ரிபப்ளிக் ஆஃப் காங்கோ மற்றும் உகாண்டா, உகாண்டாவோட கம்பாலா பகுதிக்கெல்லாம் வரக்கூடிய மூன்று நான்கு நாட்களுக்கு கழித்து கொஞ்சம் நல்ல மழையே இருக்குது. தீபாவளி நாளில் மழை தெரியுது, பெருசாக பாதிக்காது. ஆனால் தீபாவளி நாளில் உகாண்டாவிற்கு மழை இருக்குது. ஆனால் பெரிய பாதிக்கும் மழை இல்லை, சாரல் மழை, தூறல் மழை, லேசான மழை இப்படி இருக்குது. ஆனால் உகாண்டாவிற்கு கிழக்கே உள்ள நாடுகளுக்கு தான் அதிக மழைப்பொழிவு அப்படியே இருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவிற்கு பெருசாக மழை இருக்காது. எல்லாம் இப்போ தான் வெயில் காலம் தொடங்கியிருக்கு. இருந்தாலும் ஆஸ்திரேலியாவிற்கு ஆப்பிரிக்காவோட வடகிழக்கு சாரி மன்னிக்கவும் வடமேற்கு பகுதியில் எப்படி மழை பெய்யுதோ அதே போல் வட தென் அமெரிக்க நாடோட வடக்கு பகுதி அதிக மழை இருக்குது. தென் அமெரிக்க நாடோட வடக்கு பகுதி நிறைய மழை இருக்குது. இதில் பசிபிக் பெருங்கடலை ஒட்டிய தென்மரை தென் அமெரிக்க நாடோட சிலி பகுதி மிக கனமழை பொழிவு, பயங்க நிறைய மழைப்பொழிவு. ஆனால் அதனுடைய இயற்கை அமைப்பை பார்த்தீங்கன்னா எவ்வளோ மழை பெஞ்சாலும் கடலுக்குள்ளே போயிடும். எல்லாம் தீவுகள், நிறைய தீவுகள். ஒட்டுமொத்த உலகத்திலேயே அதிக கடற்கரை நீளம், அதாவது வளைந்து நெளிந்து வளைந்து நெளிந்து தீவுகளையும் கொண்ட உள்ள கடற்கரை சிலி. அங்கே கொட்டுகிறது மழை, தொடர்ந்து கொட்டிக்கொண்டே இருக்கும். இதுதான் நம்ம சொன்னோம், பசிபிக் பெருங்கடலோட அமெரிக்கா பக்கம் வெப்பம் உயர்ந்திருக்கு. இருந்தாலும் அதை கடத்தி கொண்டு வருகிற காரணத்தினாலே அங்கே சேமிக்கப்படுவதில்லை. ஏற ஏற மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கு, கடத்தப்படுகிறது. விட்டிருந்தா அது எல்லினோவாக போயிருக்கும். சிலி பகுதிகளுக்கு அதிக மழை பொழிந்து வருகிறது. ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் பெருசாக மழை இருக்காது. இப்போ தான் கோடை காலம் தொடங்கியிருக்கு. குயின்லாந்து பகுதியில் மட்டும் கொஞ்சம் மழை இருக்கும். வடக்கு வடக்கு பகுதியில் மட்டும் கொஞ்சம் மழை இருக்கும். பெருசாக பாதிக்கிற மழை இல்லை. ஆக மீண்டும் ஒரு முறை இந்தியாவிற்கு தென் மாநிலங்கள் முழுவதும் நிறைய மழை இருக்குது வரக்கூடிய நாட்களில். இலங்கைக்கும் நிறைய மழை இருக்குது. சிங்கப்பூர் மலேசியாவிற்கு வழித்தடம் என்பதனால் மலேசியாவிற்கு அடிக்கடி மழை இருக்கும். சிங்கப்பூருக்கு கொஞ்சம் கொஞ்சம் மழைப்பொழிவோட பரப்பு கூடும். நிறைய வடகிழக்கு பருவமழை இருக்குது. டிசம்பர் ஜனவரி எல்லாம் சிங்கப்பூருக்கு இருக்கும் அதிக மழை. சிங்கப்பூருக்கு மழைனாலே அது டிசம்பர் ஜனவரி. ஒட்டுமொத்த மலேசியான்னா அக்டோபர் நவம்பர் டிசம்பர் ஜனவரி. தெற்கு மலேசியான்னா நவம்பர் டிசம்பர் ஜனவரி. இப்படித்தான் மழைப்பொழிவு நிறைய இருக்குது. இலங்கைக்கும் வரக்கூடிய பிப்ரவரி வரைக்கும் மழை இருக்குது இலங்கைக்கு. தொடர்ந்து வானிலை ஆய்வு கூட இணைந்திருங்கள். நன்றி.